பிச்சு பிச்சு எரிஞ்ச நெஞ்ச நீ என் மனச என்னடி செஞ்ச? பழையில மழை போல பேஞ்ச நீ கடைசியில் புலி போல பஞ்ச. பிச்சு பிச்சு எரிஞ்ச நெஞ்ச நீ என் மனச என்னடி செஞ்ச? பழையில மழை போல பேஞ்ச நீ கடைசியில் புலி போல பஞ்ச. கண்ணு ரெண்ட கண்ணு ரெண்ட கலங்க வச்ச, என்ன தனிமையில் இப்படி என் புலம்ப வச்ச. கண்ணு ரெண்ட கண்ணு ரெண்ட கலங்க வச்ச, என்ன தனிமையில் இப்படி என் புலம்ப வச்ச. பிச்சு பிச்சு எரிஞ்ச நெஞ்ச நீ என் மனச என்னடி செஞ்ச? பழையில மழை போல பேஞ்ச நீ கடைசியில் புலி போல பஞ்ச. சுத்தி சுத்தி வந்தப்போ சிரிச்ச, என் அடி மனச அடியோட பறிச்ச. சுத்தி சுத்தி வந்தப்போ சிரிச்ச, என் அடி மனச அடியோடு பறிச்ச. பச்சை புள்ள போல நீ நடிச்ச, நான் பக்கம் வந்த சொல்லால அடிச்ச. பச்சை புள்ள போல நீ நடிச்ச, நான் பக்கம் வந்த சொல்லால அடிச்ச. என்ன காக்க வச்சு காக்க வச்சு காதல் பண்ண, இப்ப குடியார நான் தெருவில் நின்ன. என்ன காக்க வச்சு காக்க வச்சு காதல் பண்ண, இப்ப குடிகார நான் தெருவில் நின்ன. பிச்சு பிச்சு எரிஞ்ச நெஞ்ச நீ என் மனச என்னடி செஞ்ச? பழையில மழை போல பேஞ்ச நீ கடைசியில் புலி போல பஞ்ச.
அன்பு உறவுகளே, விரும்புங்கள், பகிருங்கள், தொடருங்கள். அன்புடன் தா. தமிழ்த் தங்கராஜ்.